இப்போ வந்து நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம், நம்ம வந்து அதை பற்றி கவலைப்படக்கூடாது. நம்ம வந்து கடவுளோட பிரியமான பிள்ளைங்க. என்னோட மனசில் ஏற்படுறது என்னென்னா, நான் வந்து கடவுளுக்கு ரொம்ப பிரியமாக இருக்கேன், அவர் அருகில் இருக்கிறேன், அவர் கையில் தவழ்கிற குழந்தை அப்படி தான் நான் யோசிக்கிறேன். என்னோட மென்டாலிட்டி பிறகும் அதுதான் உண்மையும். ஆண்டவர் வந்து நம்மளுக்கு ஒரு குறை கொடுத்தானா பல ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. ஒரு குறையை கொடுத்துட்டாருன்னா அதில் பல டேலண்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அது வந்து நம்ம வெளிப்படுத்துறதில்ல. இதை மாதிரி முடங்கியிருக்காமல் எல்லாரும் தயவுசெய்து அதை விட்டுட்டு வெளியே வாங்க, வெளி உலகத்துக்கு வாங்க, என்னால் முடியும், நானும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் நான் பெருசாக சொல்ல நினைக்கிறேன் ஃபாதர்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அருமை, அழகாக சொன்னீங்க, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு உங்களுடைய குடும்பத்தில்.
Thank you father.
ஸோ ஷியாம்லா லூர்து மேரி, உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. அருமையான அன்பான கணவர் இல்லையா? பல போராட்டங்களுக்கு மத்தியில் உங்களை வந்து கைப்பிடித்து இன்று வரை உங்களுக்கு பக்கபலமாக இருந்துகிட்ருக்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ அழகான கண்மணிகள் 2 பேர், பாச பிணைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களோட நீங்கள் இருக்கும் பொழுது ஒரு அழகிய குடும்பத்தை சந்தித்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. சர்ச்சில் நீங்கள் வந்து பாடல் குழுவில் இருந்தீங்க இல்லையா?
ஆ yes father.
அதனால் நீங்கள் ஒரு 4 லைன் பாடுங்க.
என் தேவன் தாய் மரியே, என் ஜீவநாதன் நீயே, எம் வாழ்வை உம் வழியில் என்னாலும் வழி நடத்தும். பேர் விளங்கும் பேரரசி பெரிய நாயகியே, பெண்களுக்குள் பேறு பெற்றாய், பேரெழிலே வாழ்க.